To my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம டால் கலெக்ஷன் தாங்க என்னென்ன சாரீஸ் வந்து பொம்மை வியர் பண்ணியிருக்கு அப்படின்றதாங்க பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து catalogue fancy Poonam saree. So Poonam sarees நம்ம நிறையா பார்த்துருக்கோம். பட் கேட்லாக் ஃபேன்சி பூனம் இன்றைக்கி தான் பார்க்குறோம். 1005 ரூபாய்க்கு நல்லா உங்களுக்கு வந்து லேஸ் பார்டரோட சூப்பராக இருக்குது பாருங்கள். கான்ட்ராஸ்ட்டாக வந்து ப்ளவுஸ் பொம்மைக்கு வந்து வியர் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாமே பிங்க் பேக்ரவுண்டில் டபுள் சைடு ஜரி பார்டர் வந்துடுது. இதில் வந்து உங்களுக்கு லைன்ஸ் மாதிரி டிசைன் வந்து ஒயிட்டில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு சாரீ பேட்டர்னாக அமைஞ்சிருக்கு. ஸோ சாரியோட ஓவரால் வியூ பார்க்கலாம். இதான் அழகான பூனம் சாரீ, கேட்லாக் பூனம். இது தனியாக வந்து இந்த சாரீ கலெக்ஷன்ஸை நம்ம தனியாக ஒரு வீடியோவே நம்ம அடுத்தலாம் பார்க்கலாம். சாரீ முந்தான தனியாக இல்லைங்க, அப்படியே ரன்னிங் தான். சாரீ ஃபுல்லாமே ஒரே டிசைனில் தான் உங்களுக்கு இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. ஸோ கேட்லாக் பூனம் பார்த்தாச்சு. அடுத்த சாரீ பார்க்கலாம். பார்டர்லெஸ் சாரீ. ஸோ சாஃப்ட் சில்கில் பார்டர்லெஸ் சாரீ பார்க்குறோம். ஸோ இந்த சாரீக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகான ஒரு மெரூன் பேக்ரவுண்ட் சாரீ. இதுக்கு வந்து ஒரு க்ரீனில் வந்து மேட்சப் பண்ணி ப்ளவுஸ் வந்து போட்டிருக்காங்க. ஃபுல்லாக காப்பர் அண்ட் சில்வர் ஜரியில் உங்களுக்கு ஜரிகை வருது. ஸோ இந்த சாரீ உங்களுக்கு 1200, 1300 அந்த ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய அழகான சாஃப்ட் சில்க் சாரீ, பார்டர்லெஸ் சாரீங்க. இந்த கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குது. நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்க்கலாம் கண்டிப்பாக. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள். ஸோ அங்கே ஸ்டார்டிங்கில் வந்து அங்கே நிறையா பொம்மை வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே போய் அந்த பொம்மை கலெக்ஷன்ஸ் போய் பார்க்கலாம். ஸோ இவ்வளோ பொம்மை கலெக்ஷன்ஸ் வந்து முன்னாடி வந்து Naachiyars வந்து வந்தோடனே நம்மளை welcome பண்ணுற மாதிரி இவ்வளோ பொம்மை கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே நம்ம ஒவ்வொன்றா இப்போ பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து வைர ஊசி சில்க் காட்டன் சாரீங்க. ஸோ இதுலேயும் நம்ம தனியாகவே இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அடுத்தடுத்து நான் உங்களுக்கு எடுத்து அப்டேட் பண்ணுறேன். 1425க்கு வைர ஊசி சில்க் காட்டன் சாரீ. ஃபுல்லாமே உங்களுக்கு சாரீ ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரியிலேயே லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாக நல்லா அழகான கோல்டன் ஜரி வருது. ரொம்ப அடிக்கிற மாதிரி ஜரியாக இல்லாமல் மைல்டு ஜரியாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பார்டர் லைன் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த பார்டர் லைனுக்கு மேட்சப் ஆகிற மாதிரி ரெடிமேட் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ஓவரால் லுக் பாருங்கள். ஸோ சில்க் காட்டன் சாரீங்க. சில்க் காட்டன்லேயே இது வந்து வைர ஊசி சில்க் காட்டன் சாரீ 1425 ரூபாய்க்கு. அடுத்து பார்க்குறது semi cotton embroidery work saree. இது வந்து காட்டன் கிடையாது, செமி காட்டனுங்க. இதில் வந்து ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ சிம்பிள் எலிகண்ட்டாக இதுவும் பார்டர்லெஸ் சாரியாக அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி நிறையா பார்டர்லெஸ் சாரீ வருது. பார்டர் வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இது பார்டர்லெஸ்னால் நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக காட்டுது பாருங்கள். உங்களுக்கு நம்ம வியர் பண்ணியிருக்கிறதே வந்து நல்லா அழகாக ஸ்ட்ரக்சர்டாக இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்னாக இருக்கும். இது வந்து semi cotton embroidery work saree 1150க்கு. So இந்த எம்ப்ராய்டரி வந்து உங்களுக்கு அந்த சாண்டல் கோல்டன் வர மாதிரி இருக்கிறனால அந்த சாண்டல்லே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஓவரால் வியூ பாருங்கள்.
ஆனியன் கலர் பேக்ரவுண்டில் இந்த சாரீ ரொம்ப அழகாக அமைஞ்சிருக்கு. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து பார்க்குறது ஒரு செமி சில்க் சாரீ, 575 ரூபா. ஸோ பட்ஜெட்டில் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போட்டு போகிற மாதிரி சாரீ பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த சாரீ நீங்கள் ட்ரை பண்ணலாம். க்ரீனில் வந்து உங்களுக்கு சாரீ உள்ள ஃபுல்லாக இந்த மாதிரி ஜரியோட சேர்ந்து வரனால அந்த க்ரீன் கலர்லேயே உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிங்க. ஒரு ஃபங்க்ஷன் எனக்கு 500 ரூபாய்க்கு சேலை எடுக்கணும், 600 ரூபாய்க்கு சேலை எடுக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஃபங்க்ஷனுக்கே வந்து இந்த மாதிரி சாரீ நம்ம கட்டிட்டு நம்ம போகலாம். அதெல்லாம் நல்லா கிராண்டாக இருக்கும். பட்டுக்குவே டஃப் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷனாக இந்த சாரீ அமைஞ்சிருக்கு. செமி சில்க் சாரீ 575 ரூபாய்க்கு. ஸோ சாரியோட ஓவரால் வியூ பார்க்கலாம். பார்டர்லெஸ் சாரியாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ, அடுத்து ஆர்கன்ஸா சில்க் சாரீ. இது எம்ப்ராய்டரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரியில் ஃபுல்லாமே எம்ப்ராய்டரி ஒர்க் இருக்கும். ஆர்கன்ஸா கலெக்ஷனுங்க. ஸோ ஆர்கன்ஸ்னால் டிரான்ஸ்பரன்ஸாக இருக்கும் இல்லையா? இதில் பாருங்கள், அந்தளவு உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி ரொம்ப தெரியலை. ஸோ நீங்கள் டபுள் ப்ளீட் எடுத்தீங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு தெரியாது பாருங்கள். ஸோ சூப்பராக இருக்குது சாரீ. இது வந்து 2425க்கு. சாரீ நல்லா அந்த சாட்டின் மாதிரியான ஒரு ஸ்டஃப்பில் பார்க்க தெரியுது. பட் இது சாட்டின் கிடையாதுங்க. இது வந்து ஆர்கன்ஸா சில்க் சாரீ. ஸோ இது ரெடிமேட் ப்ளவுஸோட, இது மெரூனில் வரனால மெரூன் கலர்லேயே ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது tissue digital print saree. So tissue saree இது. இதுலேயும் உங்களுக்கு அங்கங்கே அந்த தக்காளி பழ கலரில் டிசைன் வரனால தக்காளி பழ கலரில் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. டிரான்ஸ்பரன்ஸே இல்லை பாருங்கள். டிஷ்யூனாலே உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். பட் அந்தளவு டிரான்ஸ்பரன்ஸி இந்த சாரியில் இல்லை. ரொம்ப நீட்டாக எலகண்ட்டான லுக்கில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன். ஸோ அடுத்த சாரீ வந்து பார்த்தீங்கன்னா பாகல்பூரி காட்டன் சாரீ. ஸோ இதுவும் ஸ்டஃப் வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ஈஸி டு வியராக இருக்கும். பாகல்பூரி காட்டன் சாரீ 925 ருபீஸ். இதுவும் தக்காளி பழ கலர் டிசைன் வரனால அந்த தக்காளி பழ கலரில் உங்களுக்கு ரெடிமேட் ப்ளவுஸ் மேட்சப் பண்ணியிருக்காங்க. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து பனாரசி நீம் ஜரி சாரீ. நீம் ஜரி புட்டான்றாங்க. ஸோ இது வந்து நீம் ஜரின்றாங்க. பிளாக் ஜரி மாதிரி இருக்குங்க. ஸோ அதனால் பிளாக் ப்ளவுஸோட மேட்சப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப கான்ட்ராஸ்டாக செம்மையாக இருக்குது. 1240 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷன்.
ஸோ அடுத்த saree பார்க்கலாம். சுங்குடி saree. So காட்டனில் சுங்குடி காட்டன் கலெக்ஷன் 795. நான் 500லேருந்தே பியூர் காட்டன் saree collection இருக்குது. இது பார்க்குறது நம்ம சுங்குடி saree. So வீட்டில் வந்து பெரியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான சாரீஸ் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம Naachiyars உள்ளே வந்தோடனே welcome பண்ணுற மாதிரியான saree collections எல்லாத்தையுமே இப்போ நம்ம பார்த்தோம். ஸோ இந்த மாதிரியான புது புது கலெக்ஷன்ஸ், புது புது பேட்டர்ன்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் ஒரு புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.